வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள், அதாவது வளர்புரை முகூர்த்தங்கள் எத்தனை வருகின்றது, தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை வருகிறது என்பதை பற்றி தனித்தனியாக பார்க்கலாம். இந்த சுபமுகூர்த்த நாட்கள்ல அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம், சிறப்பாக வரும். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக ஐந்து முகூர்த்தங்கள் வருகின்றது. இரண்டு முகூர்த்தங்கள் வளர்புறை முகூர்த்தங்களாகவும் மீதமுள்ள மூன்று முகூர்த்தங்கள் தேய்பிறை முகூர்த்தங்களாகவும் வருகின்றது. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி தமிழ் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகின்றது. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை ஒம்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி, திதி சப்தமி, லக்கணம் மீன லக்கணம், யோகம் சித்த யோகம். அதாவது வந்து இந்த முகூர்த்தம் வந்து தேய்பிறை முகூர்த்தத்தில் வருது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி மாசி ஒன்றாம் தேதி வருகின்றது. கிழமை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் மூலம், திதி ஏகாதசி, லக்கணம் மீன லக்கணம், யோகம் அமிர்த யோகம். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மாசி மூணாம் தேதி வருகின்றது. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும் முகூர்த்த நேரம். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம், திதி திரையோதசி, லக்கணம் மீன லக்கணம், யோகம் அமிர்த யோகம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி மாசி எட்டாம் தேதி வருகின்றது. இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய கிழமை வந்து, அதாவது வந்து இது என்ன கிழமை வருதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது. முகூர்த்த நேரம் காலையில் ஏழரை மணியிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும் வருது. இது வந்து வளர்புறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி, திதி திருதியை, லக்கணம் மீன லக்கணம், யோகம் சித்த யோகம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மாசி பத்தாம் தேதி வருகின்றது. கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும். இந்த முகூர்த்தம் வளர்புறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் அசுவினி, திதி பஞ்சமி, யோகம் சித்த யோகம், லக்கணம் மீன லக்கணம்.
நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.